Hi friends, Chennai v Cooking & Vlogsக்கு வணக்கம். வாங்க, இன்றைக்கி முட்டையும் சாம்பாரும் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இது ஆட்டு மூளையா இல்லை முட்டையான்னு தெரியாத அளவுக்கு ஒரு டேஸ்டியாக இருக்கும். அதேமாதிரி இந்த சாம்பாரும் வந்து நம்மளாம் அந்த காலத்தில் வைப்பாங்க. இந்த அரைச்சிலாம் வைக்கிற சாம்பார் இல்லை, இது சாதாரணமாக ஒரு சாம்பார் தான். அது எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ஒரு 200 பருப்பு எடுத்து நான் வேக வச்சு கடைஞ்சி வச்சுருக்கேன். எப்படி செய்கிறதுன்னு நம்ம வீடியோக்குள்ளே போகலாமா? வாங்க, இப்போ கிச்சனுக்கு போயாச்சு. அது எப்படி செய்கிறதுன்னு நம்ம இப்போ பார்த்துடலாம்.
பாருங்கள், இது கடைஞ்சாச்சு. இப்போ நான் வந்து ஸ்டவ்வில் வந்து தண்ணி ஊற்றி வச்சுருக்கேன் ஒரு பாத்திரத்தில். நம்ம அரிஞ்சு வச்ச காயை அதில் போட்டுடலாம். முருங்காய், முள்ளங்கி, கருவேப்பிலை இவ்வளோ தான் போட்டிருக்கேன். மாங்காய் அப்புறம் போட்டுக்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா இதில் வந்து உப்பு, மஞ்சாத்தூள், மிளகாய்த்தூள், தனியாத்தூள், கொஞ்சம் பெருங்காயம், அவ்வளோதான். இதில் நான் வெறும் மிளகாத்தூள் போடுறதுனால நம்ம தனியாக யூஸ் பண்ணி ஆகணும். இல்லைன்னா வெறும் காரமாக தெரிகிற மாதிரி இருக்கும். அப்புறம் பார்த்திங்கன்னா கொஞ்சம் புளி கரைசல், அவ்வளோதாங்க. பாருங்கள், இது நல்லா கலக்கி விட்டுடலாம். இப்போ பார்த்திங்கன்னா நல்லா கொதிச்சிருது. இப்போ வந்து நம்ம பருப்பு ஊற்றிக்கலாம். பாருங்கள், ஆஃப் பாயில் தான் அந்த காயெல்லாம் வெந்திருக்கு. பருப்பு ஊற்றின பிறகு நம்ம இன்னும் கொஞ்சம் கொதிக்க விடும்போது அந்த மீதியும் வெந்துடும். அந்த காய் ரொம்ப வெந்தாலும் ஒரு மாதிரி இருக்கும். பாருங்கள், இது வெந்துருச்சு. இப்போ பார்த்திங்கன்னா நல்லா கொதிக்கும். கொதிக்கும் போது தான் நம்ம மாங்காய் போடணும். இல்லைன்னா ஃபுல்லாகவே கரைஞ்சிரும். இது இந்த சூட்லேயே நமக்கு அந்த மாங்காய் அழகாக வெந்துருங்க. அதனால் முதல்ல போட வேண்டாம். இங்கே பாருங்கள், நல்லா கொதிக்கும் போது நான் உருண்டையாக வச்சுருக்கேன் பார்த்திங்களா வெல்லம், இதை போட்டுருங்க. போட்டால் தான் அது எல்லாத்தையும் சேர்த்து ஒரு டேஸ்டியாக இருக்கும். இது தாளிக்கு வந்து பார்த்திங்கன்னா நான் பூண்டு, காஞ்ச மிளகா, கடுகு இவ்வளோ தான் நான் தாளிக்க போகிறேன். பாருங்கள், நல்லா செவந்து வந்துருச்சு. இப்போ எடுத்து நம்ம சாம்பாரில் ஊற்றிடலாம். இது ரொம்ப சிம்பிளான சாம்பார், ஆனால் சாப்பிட்றதுக்கு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நம்ம சாம்பார் பொடி எதுவும் போட்டு வைக்கல. அப்போல்லாம் இப்படி தான் வீட்டில் வைப்பாங்க. கல்யாணத்துக்கு முன்னாடி தான் சாம்பார் பொடியெல்லாம் போட்டு எல்லோரும் வைப்பாங்க. ஆனால் இப்போ எல்லாருமே நம்ம சாம்பார் பொடி இல்லாமல் சாம்பாரே சாப்பிட்றதில்ல. ஆனால் இந்த சாம்பார் செஞ்சு பாருங்கள், ரொம்ப டேஸ்ட்டாகவே இருக்கும். வாங்க, இப்போ முட்டையாக மூளையான்னு தெரியாமல் ஒரு முட்டையை செய்ய போகிறோம். கடாய் வந்து வச்சு எண்ணெய் சூடாயிடுச்சு. அதில் பாருங்கள், நான் வெறும் சோம்பு மட்டும் தான் போட்டு தாளிச்சிருக்கேன். இப்போ வெங்காயமும் இஞ்சி பூண்டும் போட்டு வதக்கியாச்சு. வதங்கின பிறகு இப்போ தக்காளி போட்டு நம்ம நல்லா வதக்கிடலாம். நல்லா குழைய குழைய வதக்கணுங்க. அப்போ தான் வந்து அந்த முட்டை ஊற்றும் போது ரொம்ப நல்லாவே இருக்கும். இப்போ வந்து உப்பு, மஞ்சத்தூள் போட்டிருக்கோம். அப்புறம் பார்த்திங்கன்னா மிளகாய்த்தூள். இதில் ரொம்ப முக்கியமானது என்ன பார்த்திங்கன்னா கொஞ்சம் மிளகுத்தூள் தூக்கலாக சேர்த்தா தான் நம்ம அந்த மூளையோட வறுவல் மாதிரி தெரியும்.
பாருங்கள், இந்த மிளகுத்தூள் நம்ம சேர்த்துருக்கோம். அதுதான் நமக்கு வந்து டேஸ்ட்டே கொடுக்க போகிறது. நல்லா கொதித்து நல்லா அழகாக வந்துருச்சு. இப்போ வந்து அந்த கெட்டியாக பதமும் இல்லாமல் தண்ணியாக பதம் இல்லாமல் அப்போ நம்ம முட்டையை உடச்சி ஒன்று ஒன்றா ஊற்றிடணும். பாருங்கள், நான் 3 முட்டை தான் யூஸ் பண்ணியிருக்கேன். இது ஒவ்வொன்றா உடச்சி நம்ம இந்த 3 முட்டையும் ஊற்றிட்டு எதுவுமே பண்ண வேண்டாம். நம்ம ஸ்டவ்வில் வந்து அப்படியே சிம்மில் வச்சு விட்டுருங்க, மூடியே போட வேண்டாம். இது இப்படியே வெந்துகிட்டே இருக்கட்டும். இது நம்ம வந்து ஒரு தோசை கரண்டியோ இல்லை எது ஜல்லி கரண்டியோ வச்சு நம்ம அழகாக திருப்பி போட்டுருங்க. திருப்பி போடும்போது அது அப்படியே வெந்துகிட்டே இருக்கட்டும். நம்ம கலரெல்லாம் விடக்கூடாது. இது அப்படியே வேகும்போது தான் அது ரொம்ப சாஃப்டாக அந்த முட்டை பார்க்குறதுக்கு நல்லாவே இருக்கும். அது அந்த மூளை மாதிரியே இருக்கும். நீங்கள் யாருக்குன்னா வச்சா கூட இதை மூளையாக முட்டையான்ற அளவுக்கு தெரியாத அளவுக்கு நல்லாவே இருக்குங்க. இப்போ சாம்பாரும் ரெடி, முட்டையும் ரெடி. இப்போ சாப்பாடு போட்டு சுட சுட நம்ம அந்த சாம்பாரையும் முட்டையும் வச்சு நம்ம சாப்பிட்லாம். பாருங்கள்.
Thank you. பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.